எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுங்க, Hi சொல்லுங்க.
Hi sir. Hi.
டேய் இங்கே வர்றா, ஹாய் சொல்லு. மேலே வரலையா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக கொடிவேரி டேம் வேறு லெவலுக்கு தான். நான் கொஞ்சம் பேர் தான் குளிச்சுட்டு இருக்காங்க, கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. இங்கெல்லாம் பாருங்க, பார்க்கே வெறிச்சோடி கிடக்குது. சரி, நம்ம ஒன்று இங்கே பாருங்க, இந்த சைடு கீழே மீன் கடை இருக்கும், இல்லைன்னா அங்கே சைடு இருக்குது.
ஆ முன்னாடியா?
எங்கே நல்லா இருக்குன்னு விசாரிச்சுட்டு போய் சாப்பிடுவோம். ஆ காயத்ரி, திங்கிற கூட்டிகிட்டு வந்தாச்சு உனக்கு.
ம். மாமா வந்தாச்சு.
ஆ மீன் என்ன மீன் வேணும் அம்மா? இதெல்லாம் என்ன மீனுமா?
சாமி பாறை இருக்குது.
ஆ இது என்னது?
எது?
இது இது
அது ரோகு, கெளுத்தி.
கெளுத்தி.
ஆ ஆமாங்க.
இது வந்து கெளுத்தியா? சரி ஆ ஆ கெளுத்தி மீன் போட சொல்லிடலாமா?
இது ஜிலேபி, அது பாறை. கெளுத்தி வாங்கி முள் வராது, நல்லா இருக்கும்.
ஆ உனக்கு பாறையா? பாப்பா உனக்கு என்ன கெளுத்தியா பாறையா? பாறை. பாறை எத்தனை 4 பீஸ் போட சொல்லிடலாமா?
3 100 ரூவா. 3 போட்டுட்டுங்களா?
சரி 3 போட்டுருங்க அவங்க. உனக்கு சாமி நம்ம கெளுத்தி ஒன்று வாங்கி சாப்பிட்டு பார்ப்போமா?
ம்.
கெளுத்தி முள் வராதும்மா,
சரி கெளுத்தி ஒன்று
ம்.
நல்லாயிருக்கும்.
கெளுத்தி ஒன்று போடுங்க. திரி ஹோட்டலுக்கு போகலாம் போகலாம் நீலா, எப்படி சூப்பராக இருந்ததா?
ஆமா ஆமா. தமிழ் போய் மறக்கவே மாட்டேன்.
வாழ்க்கையில் இந்த மாதிரி கேவலமான சாப்பாடு நாங்கள் சாப்பிட்டதே இல்லைங்க.
சாப்பிட்டதே இல்லை.
அது அந்த ஊருக்காரங்களே கேட்கலான்னு ஒரு தள்ளுவண்டி கடையில் ஒரு பாட்டி கேட்டோம்.
ம்.
சாப்பாடு இங்கே எங்கெங்க பெட்டராக இருக்கும், நல்லா இருக்கும், பாலத்துக்கு கீழே போகலாமா மேலே ஏன் சாப்பிட்டோம்னா மேலே அருமையாக இருக்குங்க, இங்கே போங்க அப்படின்னாங்க. சரி போய் பொரிச்ச மீன் மட்டும் எனக்கு, அப்புறம் என் ஃப்ரெண்டுக்கு, பாப்பா இங்கே இருக்கிறாங்க ஒரு அவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. அதுக்கு தான் போனோம். நல்லா பிறந்த நாள் அன்னைக்கு சூப்பரான சாப்பாடு சாப்பிட்டு
ஆஹா, ஓ சாமி.
நல்லாவே இல்லைங்க. ரசம் கூட நல்லா இல்லைங்க.
யாருமே திருப்தியா வயிற்றுல சாப்பிடவே இல்லை.
தக்காளி சோறும் நல்லா இல்லை, ரசமும் நல்லா இல்லை, மீன் குழம்புங்கிற பேரில் ஒன்று கன்றாவி ஊற்றி நல்லாவே இல்லாமல் திருப்தியே இல்லாமல் சாப்பிட்டு போட்டு
ம். யாருமே முழுசா சாப்பிடவே இல்லை, பாதி பாதியோட எந்திரிச்சிருக்கோம்.
இது பேசாமல் ஒரு 200 ரூபாய்க்கு கறி எடுத்து வீட்டில் செஞ்சிருந்தா கூட நிம்மதியாக சாப்பிட்ருக்கலாம்.
சாப்பிட்டு இருந்திருக்கலாம்.
போய்கிட்டு இருக்கிறோம். வரும் மழை பெஞ்சிட்டு இருக்கு. பேக் கேமராவில் பாருங்க, காட்டுறேன்.
ஆமா. அங்க கொடிவேரியில வரும்போதெல்லாம் வெயில் அடிச்சது, இங்க வரோம் நம்ம ஊருக்குள்ள என்ட்ரி ஆகுறோம் மழை.
வெயில் அடிச்சுதாங்க, இங்கே மழை, திருப்பூரில் மழை. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மழை பெஞ்சிட்டு இருக்குது எங்கள் ஊரில்.
ம். நான் வீட்டுக்கு போயிட்டு
இவ்வளோதான் மழை பெஞ்சிட்டு இருக்கு. நிறைய பேர் கேட்டீங்க, எங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதான்னு கேட்டீங்க. திருப்பூரில் இந்த அளவுக்கு தான் மழை பெய்யுது. இன்னும் சிட்டிக்குள்ளே எப்படின்னு தெரில. நாங்கள் அவுட்டரில் இருக்கிறதுனால பாருங்க ஒரு வீடியோ எடுக்கலான்னு எடுத்துகிட்டு இருக்கோம். உண்மையிலேயேங்க பயங்கரமாக பெய்யுதுங்க மழை, வெகு நாள் கழிச்சு.
ஆ.
ஏங்க காயத்ரி?
ஆமா, இத்தனை நாளா லைட்டா தூரும் அப்படியே நின்றும். இன்னைக்கு அடிச்சு பெய்யுது மழை.
ம் இப்போ எதுக்கு இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பெருமனூர் பாலத்துக்கு கீழே எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பாருங்கள். வழியாகவே தண்ணி ஏறி நிற்கிது பாருங்க. பாருங்க எங்கள் ஊரில் இவ்வளோ தண்ணி இப்போ தாங்க பார்க்குறேன் நான். ஒரு ஆச்சரியமாக இருக்குன்னு வீடியோ எடுத்திருக்கேன்.